கார் வாங்குவது என்பது பலருக்கு இருக்கும் ஆசை, கனவு என்று சொல்லலாம். ஒரு சிலருக்கு அது ஏக்கமாகவும், ஒரு சிலருக்கு அது பெருமையாக இருக்கக்கூடிய விஷயமாகவும் தெரியும். இது நடுத்தர குடும்பத்தினருக்கு கனவாகவே உள்ளது. கடன் வாங்காமல் கார் வாங்க முடியுமா? கடன் வாங்கி கார் வாங்கியிருந்தால் தற்போது என்ன செய்வது? உங்க சம்பளத்திற்கு தகுந்த கார் எது? எப்படி திட்டமிட்டு கார் வாங்குவது என்று பாஸ்வாலா தமிழ் யூடியூப் சேனலில் கூறிய தகவல்களை பற்றி பார்க்கலாம். உணர்ச்சிவசப்பட்டு கார் வாங்காமல் சரியான திட்டமிட்டு வாங்கினால் கடன் பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முடியும் என்கிறார் யுவராணி. கார் வாங்குவதற்கு முன்பு தெரிந்து கொள்ள வேண்டிய மூன்று முக்கிய விஷயங்கள். 1. கடன் வாங்கி கார், பணம் கொடுத்து கார் வாங்கலாமா? கார் என்பது நமது சொத்து. நாட்கள் செல்ல செல்ல கார் தனது மதிப்பை இழந்து கொண்டே வரும். நீங்கள் புதிய கார் வாங்க விரும்பினால் சில விஷயங்களை தெரிந்து கொள்வது அவசியம். பட்ஜெட், கடன் விருப்பங்கள், மாடல்கள் என நீங்கள் வாங்க திட்டமிடும் காரை திறம்பட சோதனை செய்து வாங்குவது முக்கியம். தனது மதிப்பை இழக்கக்கூடிய சொத்துக்கு அதிக கடன் போட்டு வாங்க போறீங்களா? உதாரணத்திற்கு 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கார் 7 வருட காலத்தில் 10% வட்டிக்கு வாங்கும்போது கடன் முடிவில் 10 லட்சத்துக்கு 4 லட்சம் வட்டியுடன் சேர்த்து 14 லட்சமாக நீங்கள் பணம் கட்டியிருப்பீர்கள். முடிந்த அளவிற்கு பணம் சேர்த்து வைத்து கார் வாங்கி நிம்மதியாக இருக்கலாம் என்கிறார் யுவராணி. இதனால் எந்தவிதமான EMI கிடையாது, யாருக்கும் வட்டி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, டென்ஷன் போன்ற பிரச்சனைகளில் இல்லை. 2. செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கலாமா? கார் வாங்குவதுதான் ஆசை என்றால் அது புதிய காராகவோ அல்லது பழைய செகண்ட் ஹேண்ட் காராக கூட இருக்கலாம். நீண்ட நாள் உழைப்பு, நல்ல மைலேஜ், அதிக பயன்பாடு, இதற்கு செகண்ட் ஹேண்ட் காரை தேர்ந்தெடுக்கலாம் என்கிறார் யுவராணி. புதிய கார் ஷோரூமில் இருந்து வெளியேறிவிட்டால் அதன் ஒரிஜினல் மதிப்பில் இருந்து 10% குறைந்துவிடும். அடுத்த 2 ஆண்டுகளில் அது 20% ஆகஸ்ட் மாறிவிடும். அடுத்த 5 ஆண்டுகளில் 50% மதிப்பை கார் இழந்துவிடும்.